தாயை மாதாரம் காத்தவளே
அவன் பத்தி மார்க் இருக்கா?
காவியா பரம போட்டு கையிலே
படுக்கிறதுக்கு வருங்க, படுக்கிறதுக்கா
நான் மேவிய கலகம் செய்ய
டே கீர்த்தி அவரா போடா.
பக்தர் பார்த்து பத்தாகிறதே நாராயணா. இந்த பாரிதில நந்தகுமார போகிறா. மண்ணை உண்ட நாவுனாலே நாராயணா.
என்னையுண்ட நாம சொன்னா ஜெகன்மோகனா. நாராயணா பஜ நாராயணா அவதாரித்தவர்க்கு நாராயணா. நாராயணா பஜ நாராயணா அவதாரித்தவர்க்கு நாராயணா. திருலோக சஞ்சாரியே நாராயணா, திருமூர்த்தியானவர நாராயணா, ஸ்ரீமந்த கண்ணனார நாராயணா, புஷ்பவதாரம் கொண்ட நாராயணா.
தாத்தா
நமோ நாராயணா.
வா தாத்தா, வணக்கம் தாத்தா.
வணக்கம் வணக்கம்.
என்ன தாத்தா கழுத்துலாம் கொட்டையாக்குது?
ஆமாப்பா, நல்லா இருக்கிறேன்.
நல்லா இருக்கிறியா?
நீ நல்லா?
எங்க சுண்ணி எங்க சுண்ணி காணோம்?
ஏய், துணியை காணும்.
துணி காணும் தாத்தா. சிரிக்கா தாத்தா, பயமா இருக்குது, பேய் ஓட்டுவேன்.
யாரங்கே நாட்டுகிறாடு பெருமெருமை சிறந்த அழகுதிரு பொன்னகரம்.
நான் இங்கே மகாநாடு, அழகு சிறந்த தாய் திருநாடு. ஆமா,
எங்கிரும்
யாரும் பேசல.
எங்கிலும் இருந்தருடைய ஆண்களை பிறந்த பெண்களை பிறந்த சிறியோர்களும் பெரியோர்களும் பள்ளிக்கு செல்லும் மாணவி மாணவர்களும் கடலலை போல் அமர்ந்து காட்சி தருகிறார்.
ஆ, அப்பா அம்மார்களும் நமதருமை தாய்மாதர்களும் சிறிய பெரியோர்களும், ஆமா, மாணவி மாணவர்களும் அமர்ந்து, ஆமா சாமி, இந்த ஸ்ரீ சக்தி வாய்ந்த மாரியம்மன் தேர் திருவிழாவை முன்னிட்டு இன்று ஓரிரவு நாடகம் அரங்கேற்றம்.
காரணம் ஆமா ஆமா
இந்த ஊர் பொதுமக்கள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து, இன்னும் இளைஞர்கள் ஒன்றாக சேர்ந்து இந்த நாடகத்தை கூத்து போட்டு கூத்துவாக அமர்ந்திருக்கிறாங்க.
ஆமா இளைஞர் அணிகள் ஒன்றாக சேர்ந்து ஒன்றாக சேர்ந்து இந்த அம்மனுக்காக சண்டி முண்டி சாமண்டி வீதி வேதாளி திருத்தோடி எண்டோடி தாரணி பேச்சியம்மா விடாதியம்மா தட்டு மாறி தாள மாறி பொன் மாறி புகழ் மாறி
சேர்ந்து ஆ ஆ ஆமா,
தங்க மயமா தரணியில போத்தவை, பொண்ணு மயமா இந்த பூமியில போத்தவை.
ஆ ஒரு நிமிஷம். ஆ
அம்மன் மேல் மலையனூரிலே மண் புத்தா எழுந்தருளுவ.
ஆ
அம்மன் ஏழுருவம் ஒன்று கூடி ஓருருவத்தை நின்றவை.
ஆமா.
இந்த பூமிக்கு அந்த வானத்துக்கும் ராட்சிச்சு உருவம் கொண்டவை.
ஆ கொண்டவள்.
அப்படிப்பட்ட பலவாரா துதிக்கப்பட்ட காளியா இமன் அம்மன் மாரியம்மன் சக்தி மாரியம்மன் பண்டிகை முன்னிட்டு சேலம் மாவட்டம் வாவலூர் வட்டம் தாரமங்கலத்தைச் சேர்ந்த சேடபட்டி Dhanapal புதூர் வாத்தியார் அழைத்து வந்து நமக்கு வயிறார சாப்பாடு கொடுத்து
ஆ சக்தி மாரியம்மன். ஆ ஆ ஆ ஆ ஆ அதேதான் ஆ ஆ
இது என்ன ஒரு வெள்ளமும் கொண்டாயா வெள்ளமும் கொண்டாயா
வெள்ளை முங்கோட்டாயில கருப்பு முங்கோட்டாயில.
அழைத்து வந்து நாடகத்தை வைத்திருக்கிறார்.
ஆ சாரியா.
ஒரு எழுத்தான் அதான்
ஆ ஆ ஆ
நாடகத்தை வைத்திருக்கிறார்.
ஆ
நாடகம் வந்த நாடகம் வைத்த புண்ணியமாளர்கள்
வரலையா அர்ஜென்ட்டு சீக்கிரம் பண்ணத்தான்.
ஆ ஒரே ஒரே நிமிஷம்.
நாடகம் வைத்த புண்ணியமார்கள் நாடகத்தை காண வந்த நாடக கலா ரசிகர்கள் அருகு போல் அருகு போல் மூங்கில் போல்
ஆமா. ஆ ரசிக பெருமக்கள் ஆ வேரூனி தலைதலைத்து
தலை
அல்லி போல்
கிளை கிளைத்து கிளை கிளைத்து தப்பா வந்துச்சுடா. டேய் உன் பேச்சு கெடுக்கணுமா நான்?
ஆமாடா அத்தான்டா.
நமது எங்கனும் அமர்ந்திருக்க நம்ம கூட்டமெல்லாம் நீர் அடிச்சா நீர் விளங்காது.
ஆ ஆ ஆமா சாமி.
ஆமா,
வேலி முள்ள தாண்டலாம், ஜாதி
ஆ
சாதி முள்ள தாட்ட முடியாது.
முள்ள தாண்ட முடியாது.
ஆமா.
அப்பேற்பட்ட
நம்ம என்ன பண்ணலாம்? குத்தி காட்டுறியா எல்லாம் நீ பரப்புன்றது தெரியாது.
இல்லப்பா,
ஏய் ஏன்டா வெளியே சொல்ற கம்முனு?
ஏய் சாத்தி பையா,
ஜாதி முள்ள வேலி முள்ள தாண்டலாம், ஜாதி முள்ள தாண்ட முடியாது.
ஏய் மறுபடியும் சொல்றேன்.
கொடியல் ஏய்
எல்லாம் ஒரே இடம் தான்,
ஏய் மறுபடியும் சொல்றேன்.
கொடியல் பூத்த நீலமலர், கொடியல் பூத்த நீலமலர் டாக்டர்
எல்லாம் ஒரே இடம் தான். ஆ
ஆமா,
அம்பேத்கர் இயக்கத்தில் பிறந்தவர்கள்.
என்னது
ஆதி திராவிடர் வம்சம்.
என்னது?
டாக்டர் அம்பேத்கர் இயக்கத்தில் பிறந்தவர்கள்.
ஆதி திராவிடர் வம்சம்டா.
அடே அம்பேத்கரா?
ஆமா, செத்தாலும் நெஞ்சல குத்துப்பட்டு சாவறவங்க.
அவர் எப்பேற்பட்ட ஆள் தெரியுமா?
ஆதி திராவிடர் வம்சம்.
அவர் எப்பேற்பட்ட ஆளு அம்பேத்கர்?
ஆமா,
எப்படி பாடுறா பார்க்கலாம்.
நல்லா வேணா தெரியும்.
எப்படி?
அப்படிப்பட்ட இனமெல்லாம் ஒன்று சேர்ந்து
தீண்டாம ஒழிக்க பிறந்த சட்டமேத சிங்கம் சிலையானாரு இந்தியாவில் எங்கும். அம்பேத்கர் சொன்னாலே நாடு நரம்பு ஓங்கும். தாழ்த்தப்பட்ட சமுதாயத்துக்கு ஐயா போராடி சாதிவரி புத்தகம் எழுத்துற வாதாடி அல்லு பக்கம் கஷ்டப்பட்டு அயராமல் பாடுபட்டு அண்ணன் ஜெயிச்சா. ஒளிஞ்சது தீண்டாம வேணுரட்ட வாக்குரிமை மனசார போட்டனுங்க சட்ட மாமேதையின் பெருமை.
ஆமா,
அத உன்னால இறங்க முடியுமா சேத்துல? நாங்கெல்லாம் கால வச்சாதான் கைய வைப்ப சோத்துல. ஏன் அம்பேத்கர் சும்மாவா கம்முனு போவாங்க மாமா கால வச்சா அண்ணன் இருக்கிறார். சாதி மரத்தையெல்லாம் சட்டம் ஓட்டி போட்டினார். சுதந்திரம் நமக்கு கிடைச்சது நைன்டீன் ஃபார்ட்டி செவன்ல. தாழ்த்தப்பட்ட சமுதாயத்துக்கு காந்தி நேரெல்லாம் பாடுபடல. அப்பதான் பிறந்தாரு, ஆளுமையில் வளைத்தாரு அண்ணல் அம்பேத்கர்.
அப்படி போடு.
ஒளிஞ்சது தீண்டாம வேணும் ரெட்ட வாக்குரிமை,
ஏ ஊங்கொட்டியா
ஆ
மனசார போட்டனுங்க சட்ட மாமேதையின் பெருமை.
எப்படி எத்தா பாடு இன்னும் அப்படி
சபாஸ்.
சும்மா நான் புறமுதுக காட்டி ஓட முடியுமா? எங்க பறையனோட வீரம் உனக்கு தெரியுமா? சும்மா நான் புறமுதுக காட்டி ஓட முடியுமா? எங்க பற
ஆ அண்ணனுக்கு ஜோரா ஒரு கைத்தட்டு பார்க்கலாம். நல்லா கைத்தட்டு.
எல்லாம் விசில் அடிக்கும்.
ஒரு நாளைக்கு தொண்டை நல்லா இருக்கிறாங்க.
அப்படிப்பட்ட கோபால் என்ன புகழ்ந்து பாடினார் பெருமை.
ஆமா
இருப்பினும் நமக்காக அன்பளிப்பு செய்த நல்ல உள்ளங்கள்
ஆமா
அறிவு போல் வேறுணி மூங்கில் போல் தலையிட்டு அள்ளி போல் கிளைகளுக்கு சிரஞ்சீவியா வாழ்ந்துட வளர்ந்துட அம்மனுடைய அடிச்சபடிகளை வேண்டுகிறேன்.
ஆமா.
அன்பா,
எப்படிங்க?
இந்நாடகத்தில் நான் வந்துள்ளேனே.
ஏய், நீ என்ன வந்ததுன்னு மிரட்டிட்டே இருக்கிற என்ன?
இல்லப்பாடா, என்ன
இல்லை, நானும் பார்த்துட்டே இருக்கிறேன். நான் சின்ன பையன் நினைச்சு மிரட்டுறியா? உன் இஷ்டத்துக்கு நீ பேசிட்டு இருக்கிற.
இல்ல சாமி.
என்னடா பண்ணுவ நீ?
ஐயோ, நீயா கேளு, நீயா கேளு.
சொல்ற பார்க்கலாம், என்னடா பண்ணுவ?
பூவில தான் கட்டுறாங்க மேல, அட பூவுல தான் கட்டுறாங்க மேல, என் மேல படுது எடுடா உன் கால.
அப்படி
உன்னை போல நானும் பார்த்த நிறைய ஆளு, உன்னை போல நானும் பார்த்த நிறைய ஆளு. அட ஓரமா நீ குந்திக்குன்னு சுத்தி வேடா வாழ, எப்பா சுத்தி வேடா வாழ. அட புள்ளிக்கு தான் புள்ளி வச்சா சிறுத்த உசாரா உருட்டு காலு மணி பாடும் கருத்த.
அப்படி
மொக்க பிள்ளை போட்டு எவ்வளவு நேரம் இருப்ப, மொக்க பிள்ளை போட்டு எவ்வளவு நேரம் இருப்ப. உன் கிஞ்சி போன தொண்டையில பாட்டத்தானே கெடுப்ப, நல்லா பாட்டத்தானே கெடுப்ப.
ஏய்
அழகு ராணி பொண்ணு பொண்ணு, அழகு ராணி பொண்ணு, உனக்கு என்ன வேணும் கண்ணு, நான் வாங்கி தரேன் கண்ணு, நீ கீழே தொட்டு.
ஏய்
ஏன்னா பியல குருடி தாயே தாயே, எப்படா பியல பியல்னு சொல்றா தாயலி?
தீயல் தீயல்.
தீயே
தீயில் தொட்டு நீ பண்ணை லவக்கு லவக்கு என்று அமைத்து உன் வாயில் திணிக்க வேண்டும். அதை நான் பார்த்து ரசிக்க வேண்டும். பாட்டி
அதே செந்தமிழ் போன
பாட்டி பாட்டி உன் பொக்க வாயை ஆட்டி பேசினா புடிங்கிடும் உன் போட்டி.
அதனால என் நாடகத்தில் இன்று சிங்கார மேடையில் அரங்கேற்றம் செய்துள்ள நாடகத்தின் பேர் என்னப்பா?
ஆ ஆ அதேதான். சிறு துண்டை பார்த்தேன்,
சீராளன்.
சிறு துண்டை பார்த்தேன், சிறு துண்டை.
சீராளன் சிறுதொண்டர். ஓ,
ஓ
நானும்
நூற்று
இவனை செத்தாலும் விட மாட்டேங்குது தாயாளி.
எனக்கு வருத்தம் சரி.
நம்ம கூட நாலு வருஷம் கொலை ஒன்று தானே இருக்குது.
சொல்லு சாமி.
நீ எங்க
என்னை விட்டு போனவன் என் அம்மா எல்லாம் டிமில்றா.
அது செத்து நாலு வருஷம் போச்சுடா.
இந்நாடகத்திலே என்னுடைய பேர் என்ன?
அப்ப இரு பாசே, முதல் மொன் நாய் கடிக்கிறதுக்கு துரத்திருச்சு பாசே. இரு பாசே.
வா பாச்சே, பாச்சே, வா பாச்சே, வா பாச்சே.
சொல்லாத அப்பா, எங்க அம்மா ஒன்று தானே.
ஆண்டவனே, பொட்டநாயா பிடிச்சி கடிக்கணும், புடக்க பிடிச்சி கடிக்கணும் ஆண்டவா.
அது ஏற்கனவே ஆபரேஷன் பண்ணி பத்தாயில.
என்னுடைய பேர் என்ன தெரியுமா?
ஆ தம்பி தம்பி ஏய்
என்ன திருநாள் சஞ்சாரி நானே.
கேட்டால் நாடிய கழகம் தேடிய செய்வேன். இந்த நாடிய கழகம் தேடிய செய்வேன்.
அப்படி
நாரத மாமுனிவர்.
என்ன செய்ய
கோபப்படாதீங்க, நான் இருக்கிறேன். என்ன செய்வேன், என்ன செய்யறது?
என்ன அன்பா,
கை போட்டு அடிக்கணும். என்ன பண்ணுவேன்? ஒரு வயசான காலத்துல என்ன என்ன பேரு?
என்னுடைய பேர் என்ன தெரியுமா? ஒரு நொடிக்குள்ள என் உலகத்தையே, ஐயோ
ஏக்கா எங்க போற? ஒண்ணுக்கு ரெண்டு கலந்தா உள்ள மாதிரி தேய்ச்சி போட்டு எல்லாம் லைட் அரேஞ்ச்மெண்டோட இருக்குதுக்கா.
டேய் சண்டாளா, உன்னை பத்தி தானே அப்படி ஆகி
இல்ல அப்படி இருட்டு பக்கம் போய் பூச்சி போட்டு தின்னுச்சுன்னா எந்த ஆளும் செலவு பண்றதுக்கு பணத்தை விட்டு.
கருத்தா கவுண்டர் ஒரு ஒரு நாளே ஆச்சு வாய்களை வருது.
ஆ அங்க பாரு, இதுக்கு தாண்டா நான் காலமெல்லாம் கெட்டு போச்சு. அங்க பிள்ளை அலை துஞ்ச, நீ எல்லாம் செல்லு இந்த அளவுக்கு நோண்டுறிய. என் பிள்ளையும் பிறந்தா அப்படித்தான் நோண்ட மாட்டேங்குது.
அதாவது
அது எங்கனாச்சும் கை விட்டுட்டு நோண்டாம இருந்தா சரி. என்ன மாதிரி குறும்புத்தனம் பிடிச்சிக்கிட்டு.
ஒரு நொடிக்குள்ள மூவுலகத்தை ஒரு நொடிக்குள்ள சுத்தி வரக்கூடிய திரிலோக சஞ்சாரி நாரத மகாமுனிவர், நாரத முனி.
ஆமா ஆமா, நாரதமுனி எது கத்தும் ரூம் ஒண்ணும் இல்லை.
உம் அப்படிப்பட்ட திரிலோக சஞ்சாரி நாரத மகாமுனிவரை பெற்றெடுத்த என் அன்பு தாய் தந்தைகளா,
உங்களையும் பெத்தாங்களே அடங்கம்மா.
ஜெய்,
உங்கள் அம்மா யார் சாமி?
என்னை பெற்ற என் அன்பு தாய்,
கேன புண்ணாக்கு புண்ணாக்கு அருகட்ட கு கு குளிப்பே.
என்னை பெற்ற, நான் அடிக்க மாட்டேன், அடிக்க மாட்டேன், அடிச்சா நீ தாங்க மாட்ட.
அடிச்சா தண்ணி வருமா? அடிச்சா தண்ணி வருமா? வந்து அடிவா. தாங்காத அளவுக்கு அடிச்சா தண்ணி வந்தா போதும், ரத்தம் வராம இருந்தா சரி.
அது ஆகையினால் அடே,
போலு. ஓ
நான் யாருக்கு மகனாக பிறந்தேன்?
அதுக்கு தான் உங்கள்கிட்ட நொண்டு பேசக்கூடாதுன்னு கேட்கிறேன். என் வாயை கண்டாத.
என்னப்பா இப்படி பேசுற?
நல்லா இருக்கிறியா?
உன் வேலையெல்லாம் எனக்கு தெரியும். அதனால நான் யாருக்கு மகனாக பிறந்தேன் தெரியுமா?
காத்தடிக்குது காத்தடிக்குது தாத்தா கோமனும் தான் தூக்கி அடிக்குது. நாலு மணி ஆனா கிளம்பிக்கண்டா. வா தாத்தா சொல்லு. வடா புண்டை மட்டும்.
திசைக்கு ஒரு முகமா அமர்ந்திருக்கக்கூடிய கடவுளாகிய பிண்டத்தை பிடிக்க ஆணு பெண்ணு.
ஆ ஆ கைக்கு சிக்குதா?
ஆமா சிக்குது.
என்ன புண்டையா?
இல்லப்பா பிண்டம்.
அத்தாரம் பார்த்தேன் பிடிக்கிறேன்னு அதே கைக்கு அது அப்புதான் பார்த்தேன். நானும் மூணு நாளா நானும் தசைக்கட்டு பிடிச்சி பார்க்கறேன், பிடி பார்க்க மாட்டேன்.
அதான் யானை முதல் நீ எறும்பு கடை எண்பத்தி நாலு. இன்னைக்கு உனக்கு வந்துச்சுடா படுறா வரவஞ்சோறு நான் அப்படி.
இன்னைக்கு லீவ் போடலான்னு பார்த்தா இந்த
அதாவது யானை முதல் நீ எறும்பு கடை எண்பத்தி நாலு லட்சம் ஜீவ பேதங்களையும்
ஆமா உனக்காகவே வந்துட்டேன்.
ஜீவ பேதங்களையும் உருவே கருவாகி கருவே ஒரு பிண்டமாகி பிண்டமே ஒரு சரீரமாகி ஆணு பெண் என்று பிடிக்கக்கூடிய
ஆ ஆ சரீரமாகி ஆ சொல்சாமி எங்க அம்மால ஒருத்த கையை உள்ள போ. ஊர் மேயரால தெரிஞ்சுட்டு இருக்கிறேன்.
பிடிக்கக்கூடிய என்னுடைய
ஆ இந்த கை கிட்ட சொல்லிட்டு எதுக்குமே அந்த கை வராது.
அந்த கை
அது சொல்லுல வந்தாலும் வரும். அது உள்ள போட்டுக்கிறேன் ஏற்கனவே.
பிண்டத்தை பிடிக்கக்கூடிய கடவுளாகிய பிரம்ம கடவுள் என்னுடைய தந்தையார்.
பொட்டிக்க குட்டிய நீ சொன்னா சொன்னா கை உள்ளதான் போட்டுக்க மாட்டேங்குது.
பிரம்ம கடவுளாய் இருப்பினும் என்னை பெற்ற தாயார்
யாரு ஓடுறாங்க பட்டியா?
என்னை பத்து மாசம் தாக்கும் வந்து
ஏய் ஏய் என்னை பெற்ற தாயே கலைவாணியே சரஸ்வதியே தங்கத்தால தொட்டில் கட்டி என்னை பெத்த மாதாயே தாலாட்டி தான் வளர்த்து கலைவாணியே
தங்க தொட்டிலே தாலாட்டும் கட்டிலே வாடா மகனே வரு.
சொல்லு சாமி, பக்கத்துல நின்னுக்கிட்டுனா காது நல்லா கேட்கும்.
வரும்னு என்னடா பண்ற?
காது பக்கமா நின்னா தான் கேட்குது.
தங்க தொட்டிலே தாலாட்டு கட்டு
ஏன் நல்ல பையன் சாமி, தப்பா பண்ண மாட்டாங்க.
கட்டில என்னை பெற்று
சிரிக்காத. இவ்வளவு நாளா ஒரு வருஷமா என் கூட இருந்துக்கிட்டு என்னை பத்தி தெரிஞ்சுக்காம இருக்கிற பத்தியா?
ஆளாக்கி தெரிஞ்சுத்தமா நான் வந்திருக்கிறேன்.
ஐயோ படிச்சு பாரு, சிக்ஸ். நான் போறது மட்டும் என் நோபால போகுது.
அப்படி என்னை பெற்று வளர்த்திய என் தாய் சரஸ்வதி என்று சொல்லக்கூடிய கலைவாணி அம்மன்.
சொல் தாத்தா. யாரு? உங்கள் தாய் கலைவாணி அம்மா.
ஆமா,
இருக்கட்டும்.
தலவாணி அம்மா.
அப்படி கலைவாணியா இருப்பினும் நாங்க எத்தனை பேர் பிறந்தோம்?
எத்தனை பேரு?
கூடி பிறந்தோம், சேர்ந்து பிறந்தோம். தக்கன், தரணி, நாரதன்.
தக்கன் தரணி நாரதன் இருக்கட்டும்.
ஆமா, அப்படி தக்கன் தரணி நாரதனா பிறந்து என் தாய்க்கு பேர் என்னன்னா, என் தாய்க்கு மூன்று பேர் உண்டு.
அப்படி ஊர்களை பிறந்து பிறந்து என்ன பேரு? என்னென்ன பேரு?
தட்டு, வாணி,
தட்டு, தட்டுவாணி,
தட்டு வாணி, கலைவாணி.
தட்டுவாணி. கல தட்டுவாணி என்ன சண்டை அடிச்ச தேவை அல்ல. தட்டுவாணி இருந்து கிடக்கும்.
ஏ, தட்டுன்னா என்ன?
தட்டுன்னா சோறு தர்றது.
தட்டுன்னா இந்த பூமி.
ஓ இதா? இல்லை, எங்க ஊர்ல எங்க ஊர்ல தட்டுன்னா சோறு தண்டுறது தான் தட்டுணும்.
தட்டுன்னா இந்த பூமி.
அலாயா
இந்த பூமி மேல தாங்கி இருக்கக்கூடிய வாணின்னா தண்ணி.
தண்ணி. வாணின்னா வாய்க்கால் தானே?
இல்லப்பா, வாணின்னா தண்ணி.
சரி சார்.
அண்ணி
தமிழ் மொழியில தண்ணி.
ஓ, நீங்கள் வந்து தமிழ் மொழியில் வருகின்றீர்கள். ஏடா ஏடா இங்கே இங்கிலீஷ் பேசுறீங்க?
அப்படிப்பட்ட தட்டு வாணியை சேர்த்தனா என் தாய்க்கு பேர் ஒன்று தட்டுவாணி.
இல்லை மாறி
உன் தாய் பேர் உங்க அம்மா தட்டுவாணி.
ஆமாப்பா,
அப்பதான் நானும் சொல்றேன், என்ன தப்பா சொல்றேன். உங்க அம்மா தட்டுவாணி.
ஆமா. இப்ப பேசுறாங்களே கண்டார ஒளி.
ஆ கண்டார ஓலி.
ஆமா, அது எங்க அம்மா.
கெட்ட வார்த்தை பேசாதீங்க. எங்க அம்மா கேட்ட கண்டார ஓலி தட்டுவாணி எங்க அம்மா தான்.
ஆமாப்பா.
எல்லாம் பாத்துக்க, எங்க அம்மா தான் தட்டுவாணி கண்டார ஓலி.
ஏய்,
ஏய், என்னன்னு சொன்னா புண்டை மாதிரி பேசக்கூடாது, டென்ஷன் ஆகி போடுவேன். தட்டுவாணி யாரு?
என் தாய், என் தாய், என் தாய்.
தேவடி யாரு? கண்டார ஓலி. அட கண்டார ஓலி விடுத. கண்டார ஓலிக்கு பிறந்த எப்படி வந்துச்சு?
எப்படி தேவடியா? தேவருக்கெல்லாம் அடியாள்.
ம்
அந்த வார்த்தை, ஏய், அந்த வார்த்தை
ம் ஏய் சொல்றா டேய், கொஞ்சம் கடிச்சு போடுவாரு கம்முன்னு. ஆ
தேவடியான்னு மாறிடுச்சு.
ஓ, தேவன் அடியாள்ன்றது தேவடியான் மாறிடுச்சு.
ஆமா, கண்டவர்க்கு ஒளி கொடுக்கக்கூடிய ஒளி, ஒளி கொடுக்கக்கூடிய.
தட்டுவாணி ஒளி ஒளி ஒளி
ஆமா, ஒளி இல்ல, கண் ஒளி.
அதான் ஒளி. இந்த வாத்தியார் நான் ஒளிஞ்சுக்கான்ல அந்த கல்லு சத்து ஒளி.
கண்டார் ஒளி. கண்டார் என் தாயை கண்டவருக்கு கண் வெளிச்சம் தெரியும்.
கண்டார் ஒளி.
கண்டார் ஒளி.
கண்டார் ஒளி.
ஆமா, ஆமா.
அதான் கண்டார் ஒளி நாய் போச்சா ஒட்டா போடா.
இப்படிப்பட்ட என் தாய் என் தாயை புகழ்ந்து பேசக்கூடிய
நல்ல வார்த்தை இப்ப கெட்ட வார்த்தைன்றாங்க. உன் பேச்சு கேட்டுட்டு நாளைக்கு காலையில இந்த ஊர்ல நிறு கண்டார் ஒளி தேவடியார தட்டுவா நின்னாச்சுக்கா.